இரண்டு புதிய டெபாசிட் திட்டங்களை அறிமுகம் செய்த SBI bank. வங்கிகளில் டெபாசிட்கள் குறைந்து வருவது குறித்த செய்தி சமீபத்தில் வெளியானது. இதைத் தடுக்கும் பொருட்டு பல்வேறு வங்கிகளும் புது புது திட்டங்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த வகையில் நேற்று பஞ்சாப் நேஷனல் பேங்க் இரண்டு புதிய பிக்சட் டெபாசிட் திட்டங்களை அறிமுகம் செய்தது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை அன்று ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியாவும் இரண்டு புதிய டெபாசிட் திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. ஹர் கர் லக்பதி மற்றும் SBI பேட்ரான்ஸ் என்ற இரண்டு திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. இதில் ஹர் கர் லக்பதி என்பது ரெக்கரிங் டெபாசிட் திட்டமாகும். SBI பேட்ரான்ஸ் திட்டம் 80 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்காக வடிவமைக்கப்பட்ட பிக்சட் டெபாசிட் திட்டமாகும். இந்த புதிய திட்டங்கள் மேம்பட்ட வட்டி விகிதங்களை வழங்குகிறது. மூத்த குடிமக்களுக்கும் அதிக வருமானத்தை வழங்குவதற்காக SBI வங்கி இந்த திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்த திட்டம் ஏற்கனவே இருக்கும் வாடிக்கையாளர்கள் மற்றும் புதிய வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் என்று வங்கி தெரிவித்துள்ளது. SBI பேட்ரான்ஸ் டெபாசிட் திட்டத்தில் ஏற்கனவே மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்படும் வட்டி விகிதத்தை விட கூடுதலாக 10 அடிப்படை புள்ளிகள் வழங்கப்படுகிறது. தற்போது ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியாவில் 1 ஆண்டு பிக்சட் டெபாசிட்களுக்கு 6.80%மும், 2 ஆண்டு பிக்சட் டெபாசிட்களுக்கு 7%மும், 3 ஆண்டு முதல் 5 ஆண்டு வரையிலான பிக்சட் டெபாசிட்களுக்கு 675%மும், 5 முதல் 10 ஆண்டுகள் வரையிலான பிக்சட் டெபாசிட்களுக்கு 6.5%மும் வழங்கப்படுகிறது. 12 மாதங்கள் முதல் 120 மாதங்கள் வரையிலான காலகட்டத்தில் ரெக்கரிங் டெபாசிட் திட்டமும் வழங்கப்படுகிறது. எனவே வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு ஏற்ற திட்டத்தை தேர்வு செய்து பலனடையலாம். SBI bank டெபாசிட்களில் சுமார் 23% சந்தை பங்கை கொண்டுள்ளது. சந்தை மதிப்பை உயர்த்துவதற்காக வங்கி புதிய திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளது. SBI வங்கியின் சேர்மேன் CS Shetty கூறுகையில், நிதி வருவாயை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் எங்கள் வாடிக்கையாளர்களின் கனவுகளுக்கு ஏற்பவும் டெபாசிட் திட்டங்களை உருவாக்க திட்டம் வைத்துள்ளோம் என்று கூறியுள்ளார். இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றாக இருக்கும் ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியாவின் இந்த முயற்சி வாடிக்கையாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டுள்ளது. எனவே சேமிக்க விரும்புபவர்கள் இந்த திட்டத்தை குறித்தும் பரிசீலிக்கலாம்.